சாமியார் போர்வையில் இருந்து கொண்டு மக்களின் உயிரோடு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய பாபா ராம்தேவ் என்று சொல்லக்கூடிய நபரை கைது செய்வதற்கு கேரள உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பாபா ராம்தேவை காணவில்லை. எங்கே இருக்கிறார், எங்கே இருப்பார், யார் பாதுகாப்பில் இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் இந்திய மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் இந்த முறை பாபா ராம்தேவ் செய்திருக்கக்கூடிய மோசடி என்பது உலக மக்களையே மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. பாபா ராம்தேவினுடைய கதையை முடிக்கிறது கேரளாவினுடைய உயர் நீதிமன்றம்.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். இந்த பாபா ராம்தேவ் அப்படிங்கிற ஒரு சாமியார் போர்வையில் இருக்கிறவன் சர்க்கஸ் காட்டுவான். நீங்கள் எல்லாம் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நமக்கெல்லாம் சிரிப்பாக வரும். இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, பதஞ்சலி அப்படிங்கிற பேரில் ஒரு மருந்து கம்பெனி ஆரம்பிக்கிறான். இந்த மருந்து கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு மோடி எல்லா துணையும் செஞ்சார் அப்படிங்கிறது தெரியும். இவன் என்ன பண்ணுறான்னா, மக்களோடு உயிரோடு விளையாடுறான். முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இவனுடைய கம்பெனிகள் தயாரிக்கக்கூடிய மருந்துகள் அனைத்துமே அல்லது பொருட்கள் அனைத்துமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களுடைய உயிரை பறிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறதா இன்னைக்கு முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தவறான முறையில் மருத்துவ விளம்பரங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தார் பாபா ராம்தேவ், இது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் சில உதாரணங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் இதே பதஞ்சலி நிறுவனம், பாபா ராம்தேவனுடைய பதஞ்சலி நிறுவனம் என்னன்னா ஒரு விளம்பரத்தை கொடுத்தானுங்க. உலகத்திலேயே அப்போ வந்து கொரோனாவிற்கு மருந்து கண்டுபிடிக்கல. அமெரிக்கா திணறிட்டு இருக்கு, சைனாக்காரன் திணறிட்டு இருக்கிறான், ரஷ்யாக்காரன், உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுமே எப்படிடா உலக மக்களை கொரோனாவிலிருந்து காப்பாற்றுவது அப்படின்னு இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் எல்லாம் பெரும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அயோக்கியன் பாபா ராம்தேவ் என்று சொல்லக்கூடிய மோடியினுடைய நண்பனாக இருக்கக்கூடிய அயோக்கியன் என்ன சொல்றான் அப்படின்னா, கொரோனாவுக்கு எங்ககிட்ட மருந்து இருக்கு அப்படின்னு சொன்னான். கொரோனாவுக்கு எங்ககிட்ட மருந்து இருக்கு அப்படிங்கிறது இல்லை, நீங்க இதை சாப்பிட்டீங்கன்னா ஆறு நாள்ல உங்களுக்கு கொரோனா கோ, யாரு மோடி சொன்னார் இல்லையா, கொரோனா கோ, அது போயிடும், எந்த பிரச்சனையும் இல்லை, பத்து நாள்ல கியூர் ஆயிரும். உலகிலேயே அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக அதிகமான மரணங்கள் நடைபெற்ற, கொரோனா மரணங்கள் நடைபெற்ற நாடு இந்தியா அப்படின்னு சொல்றாங்க. சரியான புள்ளி விவரங்களை இன்னைக்கு வரைக்கும் மோடி சொல்லவே இல்லை, அது வேற. இந்த அளவிற்கு கொத்து கொத்தாக மரணங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது இதே பதஞ்சலி நிறுவனத்தினுடைய பாபா ராம்தேவ் சொல்றான், நீங்க இந்த மருந்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அன்றைக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட் வந்து கடுமையாக எச்சரித்தது. எச்சரித்து அவன் மேல ஃபைன் போட்டாங்க.
இப்போ பாருங்களேன், நீங்கள் மக்களின் உயிரோடு விளையாடுவது, இதை மோடி வந்து கண்டிக்கலை. மோடி அதை பற்றி ஒரு பேச்சு மூச்சை கூட காணோம். சரி, இப்போ நீங்கள் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினொன்றில், அதாவது மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த பாபா ராம்தேவனுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ தெரியுமா? ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி அறுபத்தேழு கோடி. இந்த எண்ணூற்றி அறுபத்தேழு கோடினா நீங்கள் பாருங்கள், சாமியாரன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு சொத்து எண்ணூற்றி அறுபத்தேழு கோடி இந்தியாவில். இந்த சாமியார் ஆர்எஸ்எஸ்காரன் தான் பூரா பாதுகாக்கிறான். அதெல்லாம் நமக்கு தெரிச்சு, அதெல்லாம் வேறு சப்ஜெக்ட் பிறகு போய்க்கலாம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு சாமியாருடைய போர்வையில் இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு எண்ணூற்றி அறுபத்தேழு கோடி ரூபா சொத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில். இப்போ மோடி ஆட்சி பொறுப்புக்கு வர்றாரு. வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பத்து வருடம் கழித்து பாபா ராம்தேவனுடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி. நல்லா கேட்டுங்க, நாற்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் சொத்துள்ள மனிதனாக இந்த சாமியார் போர்வையில் இருக்கக்கூடிய பாபரா பாபா ராம்தேவ் இன்றைக்கு வந்திருக்கிறான். காரணம் யாரு? மோடி. குறிப்பாக மலைகள் அவனுக்கு தாரை வார்க்கப்படுகிறது. பல்வேறு தீவுகளிலிருந்து அவனுக்கு பணம் வருவதாக சொல்லப்படுகிறது. பெரிய பெரிய முதலீடுகள். பாருங்களேன், சாமியார் அப்படின்னா நமக்கெல்லாம் நம்ம எல்லாம் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? சாமியார்னா எளிமையானவர், இருப்பதை உண்டு வாழ்பவர், இருக்கிறது கொஞ்சம் இடம் போதும், அப்படி இவங்கெல்லாம் தான் சாமியார் அப்படின்னு. இது சர்க்கஸ் காமா காட்டுற கோமாளி, மக்களின் உயிரோடு விளையாடக்கூடியவனெல்லாம் சாமியார் அப்படிங்கிற போர்வையில் இருக்கிறான். அவனையெல்லாம் மோடி காப்பாற்றிட்டு இருக்கிறான். மோடி அவனை வளர்றதுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செஞ்சுட்டு இருக்கிறான். இங்கே இங்கே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தா ஜக்கின்னு ஒருத்தன் இருக்கிறான், உங்களுக்கு தெரியும். எவ்வளோ பெரிய மோசடி மன்னர்களாக இருக்கிறார்கள், இல்லை எவ்வளோ பெரிய கிரிமினல் குற்றங்களை செய்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனாலும் தொடர்ந்து அவர்கள் மீது ஒரு ஒரு தூசி கூட விட முடியாத அளவுக்கு இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவினுடைய மருத்துவ ஆய்வாளர் அவர் தொடுத்திருக்கக்கூடிய வழக்கில் பாபா ராம்தேவ் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், கைது செய்யு சொல்லிட்டாங்க. ஏன்னா பல முறை ஆஜராக சொல்லியும் ஆஜராகலை. ஏன்னா இவங்கெல்லாம் பணம் இருக்குது, நாற்பத்தையாயிரம் கோடி இருக்குது, கூடுதலாக மோடி இருக்கிறாரு, ஆர்எஸ்எஸ் இருக்குது, என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறதா ராம்தேவனுடைய கணக்கு. ஆனால் கேரளா ஹைகோர்ட் விடுற மாதிரி இல்லை, அவனை கைது பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. இப்போ அவன் தலைமறைவாயிருவான், நமக்கு தெரியும். கைதுனாலே தலைமறைவாயிருவான், இல்லைன்னா நெஞ்சு வலி வந்துடும் அவனுக்கு. இவ்வளவு மருந்து கொடுக்குறவன், இவ்வளவு மருந்து தயாரிக்கிறவன், சமீபத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், அவனுக்கு பெரிய பிரச்சனை வந்தபோது அவன் தனியார் மருத்துவமனையில் போய் படுத்துக்கிட்டான். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அவன் உயிருக்கே உயிரே போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனை வந்தது. அவன் மருந்து அவன் சாப்பிடல, பதஞ்சலி அவன் வந்து அவன் மருந்தை சாப்பிடவே இல்லை. அவன் நேராக போய் எங்கே போய் படுத்துக்கிட்டான்? அலோபதி மருத்துவம், ஆங்கில மருத்துவமனையில் போய் படுத்துக்கிட்டான். அது வந்து ஆர்எஸ்எஸ்காரன் பூரா சாமியார் போர்வையில் இருக்கிறவன், பிஜேபிக்காரன் பூரா அப்படி தானே. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மாட்டு மூத்திரத்தை குடிக்க சொல்லுவானுங்க. ஆனால் அவனுங்க என்னன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா நேராக அமெரிக்காவுக்கு போயிடுவானுங்க, இங்கே இருக்கிற நேரு கட்டின எய்ம்ஸ் மருத்துவமனையில் போய் படுத்துப்பானுங்க, எல்லாம் பண்ணுவானுங்க. நம்மள்கிட்ட மாட்டு மூத்திரம் குடிக்க சொல்லுவானுங்க, மாட்டை தடவை சொல்லுவானுங்க, அதெல்லாம் சொல்லுவானுங்க. இதெல்லாம் இருக்கும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ பாபா ராம்தேவ் விஷயத்துக்கு வருவோம். இந்த பாபா ராம்தேவ் என்று சொல்லக்கூடிய நபர் மீது நபரை உடனடியாக கைது செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவன் மீது கேரளா ஹைகோர்ட் மட்டும் இல்லைங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பாஜக ஆட்சி நடக்காத பல மாநிலங்களில் இவன் மீது வழக்கு இருக்குது. ஏன்னா இவனுடைய இவன் தயாரிக்கக்கூடிய மருந்துகள் அனைத்துமே போலியானவை, மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடியவை அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தோட கோர்ட்டில் வழக்கு இருக்குது. பல கோர்ட் வந்து இவனுக்கு வந்து பெரிய அளவில் தண்டனைகள் விதித்திருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் இந்த சமீபத்தில் நான் சொன்ன நான் கொஞ்சம் முன்னாடி சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மருந்து கண்டுபிடிச்சுன்னு சொல்லி மக்களை ஏமாற்றிட்டு அவனுக்கு கோர்ட் வந்து இவ்வளவு லட்ச இவ்வளவு லட்சம் ரூபாய் நீ கொடுத்துடணும், நீ சொன்ன பொய்க்காக அப்படின்னு தண்டனை விதித்தார்கள். இதெல்லாம் நிகழ்ந்தது. அப்போ நான் என்ன கேட்குறேன், இவ்வளவு பெரிய மோசடியில் ஈடுபட்டிருக்கிறான், இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களின் உயிரோடு விளையாடி கொண்டிருக்கிறான், நாற்பத்தையாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கான அதிபதியாக மாறி இருக்கிறான். ஆனால் மோடி ஏன் பேச மறுக்கிறாரு? ஏன் அமித்ஷா அவன் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறான்? ஏன் ஆர்எஸ்எஸ்காரன் இதுக்கு எதிராக போராட்டம் நடத்த மாட்டேங்கிறான்? பாபா ராம்தேவ் வந்து இந்து மக்கள், இந்தியாவில் கூடுதலாக இருக்கிறது இந்து மக்கள் தானே, இவனுடைய மருந்தை வாங்கி சாப்பிட்றதுல கூடுதலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்து மக்கள் தான். இப்போ இந்து மக்களுடைய உயிரோடு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய பதஞ்சலிக்கு எதிராக ஆர்எஸ்எஸ்காரன் ஏன் போராட்டம் நடத்தலை அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கணுமா வேண்டாமா? அப்போ ஆர்எஸ்எஸ்காரன் இந்துக்களுக்கு இந்து மக்களுடைய பிரச்சனைக்காகலாம் போராட்டம் நடத்துவான். அவன் யாருக்காக போராட்டம் நடத்துவாங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஒட்டுமொத்தமாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த முறை அவன் தப்பிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இதில் மோடி இன்னொரு விஷயம், இவனுக்கு வரி விலக்கு. இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபருக்கு வரி விலக்கு மோடி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க. மோடியினுடைய காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இந்திய மக்கள் வீழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத யாரோ சொல்லி நான் கேள்வி, இதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்போது இனியும் பாதுகாக்கப்படுவார். இப்போ ஹைகோர்ட்டு, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் இருக்குது. மோடியினுடைய ஆட்சியில் நீதிமன்றங்களுடைய நீதிமன்றங்கள் எவ்வளவு விமர்சனத்துக்கு பொதுமக்களால் உள்ளாக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக என்ன அப்படின்னா, இந்த பாபா ராம்தேவ் எல்லாம் ஆட்சி மாற்றம் நடந்ததற்கு பிறகு நிரந்தரமாக சிறையில் இருக்க வேண்டும் என்பதே இந்திய மக்களுடைய ஆசை. அது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.